வணக்கம், big topic with Karthick Maayakumar. Duty நேரத்தில் போலீஸ் அதிகாரி செய்யக்கூடாத வேலையை செஞ்சு வச்சிருக்காங்க கூண்டோடு ஒரு ஸ்டேஷன்லேயே. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இப்போ நான் உங்களுக்கு கன்வே பண்ண போகிற இந்த கான்டென்ட் வேலியை பயிரை மேய்ந்தால் எப்படி, இதை பேஸ் பண்ணது கிடையாது. வேலியே வேலியை மேய்ஞ்சிக்குது, பயிருக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பா, இதை பேஸ் பண்ணது. புதுசாக இருக்குல்ல, லைட்டாக சில பேர் புரியல. இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இந்த ஸ்க்ரீனில் ஒரு அம்மா தெரியுறாங்களே, இந்த முகத்தை மறக்காதீங்க. பல வேலைகளை பார்த்து வச்சிருக்காங்க. இந்த அமெரிக்காவோட tennessee பகுதியில் இருக்க ஒரு மிகப்பெரிய போலீஸ் ஸ்டேஷன், அதில் போலீஸ் அதிகாரியாக இருந்தவங்க தான் இந்த அம்மா. இருந்தவங்க இப்போ அந்த வேலையில கிடையாது, தூக்கிட்டாங்க. இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவங்க திருமணமான பிற்பாடு அந்த உறவுல சந்தோஷமா இல்லைன்னு அடிக்கடி பல பேர்கிட்டையும் புலம்பிட்டு இருந்திருக்காங்க. இவங்க வேலை செய்யற அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்க இருக்கிற சக ஆஃபீஸர்ஸ் கூட நெருக்கமா இருந்திருக்காங்க. ஏதோ தொட்டு பேசுறது மட்டும் கிடையாது, படுக்கை அறை வரைக்கும் போற வரைக்கும் நெருக்கமா இருந்திருக்காங்க. ஒரு ஆஃபீஸரான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க, நிறைய ஆஃபீஸர்ஸ் கூட. அந்த ஸ்டேஷன்ல எத்தனை ஆண் அதிகாரிகள் இருக்காங்களோ அவ்வளோ பேர் கூடிய நெருக்கமா இருந்த ஒரு பெண்மணி இவங்க. மேலிடத்துக்கு தகவல் போகுது, இது போல அந்த லேடியோட பிஹேவியர் சரியில்லை, இவங்களோட சபல வலையில நிறைய ஆண்கள் விழுந்துகிட்டு இருக்காங்க, இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு முக்கியமான அதிகாரிகளே விழுந்துகிட்டு இருக்காங்கன்னு போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ் இருக்குல்ல, அது வரைக்கும் விஷயம் பெருசா போகுது. புகார் மேல புகாரா பதிவு பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது ஆரம்ப கட்டத்துல அந்த ஹெட் குவார்டர்ஸ் இருக்க என்ன நினைச்சிருக்காங்க, சரி விருப்பத்தின் பேர்ல பண்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. It means விருப்பத்தின் பேர்ல வெளியே எங்கேயோ போய் பண்ணிக்கிட்டு இருக்கிறத அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில ட்விஸ்ட் இருக்கு, நான் அதை பத்தி சொல்றேன். இந்த ஹெட் குவார்டர்ஸ் அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, சரி எதுக்கோ நம்ம பேச்சுக்கு வார்ன் பண்ணி விடுவோம், அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க, வெளியே தானே பண்றாங்க பாத்துக்கிட்டோன்ட்டு கூப்பிட்டு வார்ன் பண்ணிருக்காங்க இந்த லேடியை. இந்த லேடியை வார்ன் பண்ணியும் அவங்க திருந்தலை. தொடர்ந்து இதே போல பாக்குற இந்த ஆண் அதிகாரிகள் இருப்பாங்க, அவங்க கூட ஜாலியா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு பார்ட்டியை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ வார்ன் பண்ண பிற்பாடு இதெல்லாம் நடக்குது. அந்த பார்ட்டியில ஆபாச நடனம். அந்த ரூம்ல அஞ்சு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. இந்த லேடி தன்னோட யூனிஃபார்மை களைஞ்சிட்டு ஆபாச நடனம். அதுக்கப்புறம் அவங்க கூட க்ளோஸாக இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு நிறைய எடுத்துட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இருக்குல்ல, அது வெளியே சோஷியல் மீடியாவில் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆர்வ கோளாறுங்க போதையில எடுத்த ஃபோட்டோஸை அப்படியே ஷேர் பண்ணிட்டு இருக்குங்க, நிறைய பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. tennessee police டிபார்ட்மெண்ட்டுக்கு பெரிய இழுக்கா இது மாறிடுச்சு. இது வரைக்கும் போலீஸ்குள்ள மட்டும் இருந்த இந்த விவகாரம் வெளியே அரசியல்வாதிகள் கண்ணிலையும் பெருசா மாறி சமூக ஆர்வலர்கள் கண் வரைக்கும் விருந்து படைச்சிருச்சு. அவ்வளவுதான், போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் ஹெட் குவார்டர்ஸ் சும்மா விடுற மாதிரி தெரியல இந்த விஷயத்த. நம்ம ஆக்ஷன் எடுத்தே தீரணும்னு அவங்க ஆக்ஷனை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா அந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா இவங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல டென்னசில, அந்த ஸ்டேஷனுக்கு வந்து போறவங்க முத கொண்டு கிசு கிசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ நம்ம சோஷியல் மீடியால பார்த்துமே அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் இவங்க தானே, அது இந்த லேடி தானேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹெட் குவார்ட்டர்ஸ் தங்களோட விசாரணை வேகத்தை விரிவுபடுத்திட்டாங்க. இந்த விசாரணை எப்போ விரிவுபடுத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அந்த டைம்ல குற்றம் சாட்டப்பட்ட அந்த பெண்மணி இருக்காங்களே, அந்த போலீஸ் அஃபிஷியல், அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னம்மா உங்களை ஆல்ரெடி கூப்பிட்டு வார்ன் பண்ணிட்டோம், நிறையா பேர் உங்களை வார்ன் பண்ணாங்க, எங்களையும் தாண்டி சொல்ல சொல்ல நீங்கள் கேட்கல, ஃபோட்டோஸ் எடுத்து அதை ஷேர்லாம் பண்ணுறோட திமிராயிடுச்சு, சரி சொல்லுமா என்னதான் நடந்துச்சு, என்னென்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லா கதையும் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் அந்த போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்தவங்களுக்கு பெருசாக எந்த விதமான ஷாக்கும் இல்லை. ஆனால் அந்த லேடி வாயை திறந்து ஒரு சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க பாருங்க, ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டும் ஆடி போயிடுச்சு, என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. என்னன்னா இந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஸ்டேஷன், அதுக்கு சொந்தமாக ஒரு ஜிம் இருக்காங்க. அங்கதான் அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் போயிட்டு உடற்பயிற்சி மேற்கொள்வாங்களாம். அந்த ஜிம்முக்குள்ள ரெண்டு போலீஸ் ஆண் அதிகாரிகள், இந்த ஒரு போலீஸ் பெண் அதிகாரி, மூணு பேரும் உல்லாசமா இருந்திருக்காங்க. இதை அவங்களே ரெக்கார்டும் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அது மட்டுமா, அதே நாள்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வேற ரெண்டு ஆண் அதிகாரிகள் கூட இந்த அம்மா உல்லாசத்துல இருந்திருக்காங்க. ஒரே நாள்ல நாலு போலீஸ் அபிஷியல்ஸ் கூட இவங்க கூத்தடிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை அவங்க ஒத்துக்கிட்டு ஆதாரங்களே காட்டவே ஹெட் குவார்டர்ஸ்ல இருக்கவங்களே ஏமா உன்னை என்ன பண்ண தெரியல, அவங்களே விரக்தி போயிருக்காங்க. ஏன்னா முதல்ல அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தது சுய விருப்பத்தின் பேர்ல வெளியில எங்க இது போல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே இவ்வளவு அட்டூழியங்கள் நடந்திருக்கு. சில அதிகாரிகளோட வீடுகளுக்கு இந்த பெண் அதிகாரி போன விஷயமும், அவங்களோட படகுகளை இவங்க பயணிச்சு இந்த கசமசாக்காக அங்கங்க போவாங்களே, இது போல படகுகளை பயணிச்ச விஷயமும் கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறமா அந்த விசாரணை அதிகாரிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஏமா நீ சொல்றதை பார்த்தா நாலு பேரோட நிக்கிற மாதிரி தெரியல, உன் மேல சந்தேகமா இருக்கும்னு சொல்லிட்டு செல்போனை பறிமுதல் பண்ணிடுறாங்க. அந்த லேடியோட செல்போனை அதை வாங்கிட்டு பார்த்தா நிறைய ஆபாசமான புகைப்படங்கள், நிறைய ஆபாசமான வீடியோஸ், நிறைய மெசேஜஸ், அது இதுன்னு பயங்கரமா கொட்டி கிடக்குது உள்ள. முதல்ல நாலு ஆஃபீஸர் சொன்ன பாருங்க, அதுக்குள்ள இருக்க எவிடன்ஸை பார்க்க பார்க்க நிறைய ஆஃபீஸர்ஸுங்க, ஹையர் அஃபீஷியல்ஸ் இருப்பாங்களே, அவங்க வரைக்கும் இந்த லேடி தொடர்புல இருந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் இன்னும் அடுத்த கட்ட அதிர்ச்சிக்கு போயிட்டாங்க. சரி இப்படி விட்ட வேலைக்காக சொல்லிட்டு அந்த லேடி கிட்ட இருந்து வாக்குமூலத்தை ஃபுல்லாக பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த லேடி என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, சார் இது போல என்னோட கணவர் கூட என்னால் உடல் உறவு கொள்ள முடியல, அவருக்கு இதில் விருப்பம் இல்லைன்னு தொடர்ந்து என்னை நிராகரிச்சுட்டே இருக்காரு. ஒரு கட்டத்தில் என்ன ஒரு விவாகரத்து பண்றேன்னு சொல்லிட்டார் சார், இப்போ நான் என்ன பண்ண முடியும், எனக்கு ஆண் துணை கண்டிப்பாக தேவை, ஸோ இதனால தான் இப்படி நான் நடந்துக்கிட்டேன்ட்டு அவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்களாம். இதை மக்கள் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இதில் நான் எந்த கருத்தை சொன்னாலும் என் பக்கம் யாரோ ஒருத்தர் திரும்புவீங்க. அதனால் நான் எதுவுமே சொல்லுங்க, அவங்க சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் உங்களை எப்படி பார்க்கறதுன்றது உங்கள் கையிலே விட்டுறேன். ரைட்டு, இவங்களை விசாரணை பண்ண கையோடு அந்த விசாரணை அதிகாரிகள் இந்த ஆண் போலீஸ் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க பாருங்க, இவங்க பக்கம் போறாங்க. ஏப்பா அந்த அம்மா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, உண்மையை ஒத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல எல்லா ஆஃபீஸர்ஸுமே முரண்டு பிடிச்சிருக்காங்களாம். சேச்சா நாங்கள் அப்படிலாம் கிடையாது, நாங்கள் அந்த மாதிரி குடும்பத்துல பிறக்கல அது இதுன்னு ஏக வசனங்களை அவங்க பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் விசாரணை அதிகாரிகள் எவிடன்ஸ் அவங்க முன்னாடி சப்மிட் பண்ணதும் ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் சார் ஏதோ சபலத்தில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா போலீஸார் இவங்களுக்கு எதிராகவும் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த பயபுள்ளைங்க என்ன பண்ணிருக்கு, இந்த லேடிக்கு அப்பப்போ ஆபாச படங்களும் அனுப்பியிருக்கு, இதுல வர்ற மாதிரி நாமளும் ட்ரை பண்ணலான்னு இதெல்லாம் பேசி வச்சிருக்குங்க. ஒட்டுமொத்த கேங்கையும் அந்த குறிப்பிட்ட விசாரணை அதிகாரிகள் அப்படியே பிடிச்சி ஒரு இடத்துல நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரணை இப்போ வரைக்கும் நீண்டுகிட்டு இருக்குங்க, அதை மறந்துடாதீங்க, கேஸ் இன்னும் முடியல, பெருசா போய்கிட்டு இருக்கு.
இதுக்கு மத்தியில் கிட்டத்தட்ட ஐந்து போலீஸ் அதிகாரிகளை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. சஸ்பென்ஷன் கிடையாது, அஞ்சு பேரை தூக்கிட்டாங்க. அதில் முதல்ல தூக்கப்பட்ட போலீஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரோல் ஆஃபீஸராக இருந்த மீகன் ஹால். வேற யாரும் கிடையாது, இந்த இருக்காங்க பாருங்க, இவங்க பேர் தான் மீகன் ஹால். அதை இப்போதான் ரிவியல் பண்றவங்க கிட்ட. இதை தொடர்ந்து அடுத்த நான்கு அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா patrol officer Juan Lugo Perez, sergeant Henry Ty McGowan, sergeant Lewis Powell and detective Seneca Shields. And அந்த வேலையை விட்டு தூக்கினவங்களுக்கு அடுத்தபடியா இந்த தற்காலிக பணி நீக்கம்னு சொல்லுவாங்களா, சஸ்பென்ஷன், இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மூன்று ஆஃபீஸர்ஸ் உள்ள மாட்டிக்கிட்டாங்க. இவங்களுக்கு வித்தவுட் பேங்க, அதாவது சஸ்பெண்ட் பண்ணப்பட்டா பே கொடுப்பாங்களா, ஆனால் இந்த கேஸில் மாட்டிருக்கிறதுனால சம்பளம்லாம் கிடையாது அவங்களுக்கு, வீட்டில் உட்காந்துருக்கணும் அவ்வளோதான். பேட்ரோல் கே நைன் ஆஃபீஸரான Larry Holliday, patrol officer Patrick Magliocco and கடைசியா பேட்ரோல் ஆஃபீஸர் கேவின் ஷூபால். இந்த புகைப்படத்தை சத்தியமா நீங்க யாரும் இதுக்கப்புறம் மறக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். அந்த மீகன் ஹால் இருக்காங்களா, இந்த பக்கம் இவங்க, அந்த பக்கம் ஒரு மூத்த போலீஸ் தலைமை அதிகாரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நாளில் தான் மீகன் ஹால் போலீஸ் அதிகாரியா இந்த ஸ்டேஷன்ல பொறுப்பேற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த போட்டோ இப்போ பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த போலீஸ் ஆஃபீஸராக பதவியேற்ற பிற்பாடு தான், அதாவது இந்த ஸ்டேஷனுக்கு அவங்க வந்த பிற்பாடு தான் குடிப்பழக்கத்துக்கு அவங்க அடிமையாக இருக்காங்களாம். போதைப் பொருள் பிரயோகம் கூட அப்பப்போ நடந்திருக்கான். வேலியே வேலியை மேஞ்சுன்னு சொன்ன பாருங்க, இந்த வேலி தன்னையே மேய்ஞ்சிக்கிட்டது மட்டும் இல்லாமல் மற்ற வேலிகள் கூடயும் நெருக்கமாக இருந்திருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு அசிங்கம் காவல்துறைக்கு ஏற்பட்டிருக்குன்னா அவங்க கலங்காமையா இருப்பாங்க, ப்ரெஸ்ஸு கிட்ட பேசாமையா இருப்பாங்க, பேசியிருக்காங்க. இப்போ இந்த காவல்துறை தலைமையகம் என்ன சொல்லியிருக்குன்னா, பாலியல் விருப்பம் அப்படின்றது அவங்கவங்க கையில் இருக்க முடிவுங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் போலீஸாக அவங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒழுக்கம் அவசியம். அந்த இடத்த போலீஸ் ஸ்டேஷனை அவங்க தப்பாக பயன்படுத்தி இருக்கிறதுல ஏற்றுக்க முடியாத ஒன்றுன்னு போலீஸ் ஹெட் குவார்டர்ஸே சொல்லியிருக்கு. இப்பேற்பட்ட குற்றத்தை அவங்க பண்ணதுனால தான் நாங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கோம், இந்த ஆக்ஷன் இதோடு நிற்காது, தொடரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன ஆக்ஷன், சட்ட ரீதியாக எதனா பண்ணுவாங்க இல்லை துறை ரீதியாக பண்ணுவாங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஓப்பனாக சொல்லிடுறேன், எங்கே எதை செய்யணும்னு ஒன்று இருக்குது, அதை செஞ்சால் போதும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.